இன்னைக்கு மார்க்கெட்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு போயிட்டு இருக்கு, நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எல்லா இடத்துலயுமே அதுக்கு ஒரு எண்டு ஒண்ணு இருக்கு, அதுக்கு ஒரு எண்டு இருக்கு. பட் நம்ம ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் எண்டு இருக்கான்னு கேட்டீங்கன்னாக்கா, என்னைக்கு வரைக்கும் மொபைல் நம்ம கையில இல்லாம போகுதோ, என்னைக்கு நம்ம மொபைல் யூஸ் பண்ணாம விடுறோமோ அன்னைக்குதான் நம்ம ப்ராஜெக்டுக்கு எண்டா இருக்கும். ஓகேங்களா? சோ அப்போ லைஃப் லாங் ப்ராஜெக்டை நம்ம வந்துட்டு கொண்டு வரதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம். சோ இன்னைக்கு நிறைய சூழ்நிலைகள்ல ஏகப்பட்ட லீடர்ஸ் இன்னைக்கு தினம் தினம் வந்துட்டு இருக்கீங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். சோ எந்த நோக்கத்துக்காக உள்ள வந்தோம், அந்த நோக்கத்தை நிறைவேற்றுற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் நம்ம கையில கிடைச்சிருக்கு. ஒரு நோக்கத்தை பார்த்தா நம்ம லைஃப்ல சக்சஸ் ஆகிறதுக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கையில கிடைச்சிருக்கு. அந்த கிடைச்ச விஷயத்தை சரியான முறையில பயன்படுத்தணும். My dear friends, இது வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு ரெக்வெஸ்டா வைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வேகத்துல, வந்த வேகத்துல நம்ம காணாம போறோம், ஏன்னு தெரிய மாட்டேங்குது. My dear friends, இது எல்லாம் என்னோட ஃபேமிலி, எல்லாருமே என்னை நம்பி வந்திருக்கீங்க, இந்த கம்பெனி நம்பி வந்திருக்கீங்க. வந்த அத்தனை பேருக்குமே நான் வந்துட்டு கண்டிப்பா ஆஹ் நானும் சரி இந்த சிஸ்டமும் சரி உங்களுக்கு முழு மூச்சா ஆஹ் உங்களுக்கு கத்து கொடுத்து உங்க லைஃப்ல அடுத்த கட்டத்தை கொண்டு போறதுக்கான வேலைகளை சர்வ நிச்சயமா பண்ண ஆரம்பிப்போம். அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சோ இன்னைக்கு கம்பெனில பாத்தீங்கன்னாக்கா ஆறாவது மாசம் முடிஞ்சிருக்கு. சிக்ஸ் மந்த் நம்ம கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். இது ஒரு பெரிய சக்சஸா கேட்டா எஸ், எங்களை பொறுத்த வரைக்கும் பெரிய சக்சஸ். ஏன்னா நிறைய பேரு பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா, தாங்குமா தாங்காதா, மூவ் ஆகுமா, அடுத்த கட்டத்தை நகருவாங்களா நகர மாட்டாங்களா, இல்ல மத்த கம்பெனி மாதிரியே காணாம போயிடுவாங்களான்ற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ். ஏன்னா அவங்க சைட்ல இருக்கிற நியாயத்தை பேசுறாங்க. ஓ அதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னா ஒரு யாருமே இல்லாத நிறுவனத்துல எப்படிங்க, யாருமே இல்லைங்க, ஒரு ப்ரீ பிளானே கிடையாது. நம்ம நான் மே அஞ்சாம் தேதி ஸ்டார்ட் பண்ணும் பொழுது நானும் நூறு முகமது சார் மட்டும்தான், கூட ரெண்டு பேர் விக்னேஷ் பிரதரும் சண்முகம் சாரும் இருந்தாங்க. சோ இந்த ஒரு நாலு பேர் கொண்ட ஒரு கட்டமைப்புல உருவாக்குனதுதான் FinzoPay. சோ இந்த FinzoPay இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்கிட்டு இருக்கு. என்ன மாதிரி புரட்சி தான் உண்டாக்கிட்டு இருக்கு கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு லட்ச ரூபாய் சம்பாதிச்ச நண்பர்கள் நிறைய பேர் உருவாயிட்டாங்க. தினம் தினம் ஐநூறு ரூபாயில இருந்து ஐயாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் சம்பாதிக்கக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் வந்துட்டாங்க. இன்னைக்கு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸியா போயிடுச்சு. இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்டா? முதலீடு போட்டு பணத்தை போட்டு பணத்தை எடுக்க போறோமா? கிடையாது my dear friends. ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க ஒரு யூட்டிலிட்டி பில் பேமெண்ட் சர்வீஸ். நான் உள்ள வந்தேன், எனக்கு தேவையான சர்வீஸ் நான் எடுத்துக்கிட்டேன், எடுத்ததுக்கு நல்லா இருக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் ஸ்பெண்ட் பண்ணேன், பண்ண பண்ணல அப்பாற்பட்ட விஷயம். கூட பார்த்தா நானு ரீசார்ஜ் பண்ணேன், எனக்கு கேஷ்பேக் கிடைச்சது, என் அப்ளைனுக்கு கேஷ்பேக் கிடைச்சது, நானும் ஹாப்பி, என் அப்ளைனும் ஹாப்பி. நான் ஜாயின் பண்ணேன், நான் ஜாயின் பண்ணதுக்கு எனக்கு கிடைச்ச பெனிஃபிட் இல்லாம என் அப்ளைனுக்கு ஆமா இருபது இருபது லெவலுக்கு பார்த்தா ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் இங்க வந்து பே அவுட்டா போயிருக்கு. சோ அதை பே பார்க்கும் பொழுது அது பெரிய ஒரு வருமானமா கிடைச்சிருக்கு. இதை தாண்டி நான் வந்துட்டு ஒரு என்ன சொல்ற ராயல்டி முடிச்சேன், ராயல்டிக்கு எனக்கு ராயல்டி மந்த்லி ஒன்ஸ் எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதை பார்க்கும் பொழுது இன்னும் பூரிப்பான விஷயங்கள். சோ இதை தாண்டி தான் எல்லா விஷயம் பண்ணியிருக்கோம். இது எல்லாருக்குமே, இது ஒரு பெரிய லீடர், இந்த சின்ன லீடர் அந்த மாதிரி கான்செப்ட்லாம் இல்ல.
எல்லா தரப்பட்ட மக்களுக்குமே ஒரு உகந்த மாதிரி பிளான் கையில கொடுத்துருக்கோம்னாக்கா இந்த இடத்துல ஜெயிக்க வேண்டிய வேலை நம்மளோட கடமையா இருக்கு இல்லையா? அப்ப நம்ம லைஃப்ல ஜெயிக்கணும், நம்ம டெஸ்டினேஷன் ரொம்ப பெருசா இருக்கு, நம்ம லைஃப்ல சக்சஸ் பண்ணணும், நம்ம வந்துட்டு ஒரு பெரிய கோல் அச்சீவ் பண்ணணும், நம்ம தேவைகள் அத்தனையும் நான் பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா கண்டிப்பா நான் அதுக்கேற்ற இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்தே ஆகணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது நம்மளுடைய உழைப்பு மட்டும் தான் சார். My dear friends, நம்மளோட எஃபோர்ட் மட்டும் தான் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த எஃபோர்ட் நீங்க தெளிவா கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னாக்கா இந்த இடத்துல எல்லாரும் மாதிரி நீங்களும் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். சோ கம்பெனி ஒவ்வொரு மாசமும் தன்னுடைய இலக்கு, நம்மளுடைய கோலு, நம்மளுடைய சக்சஸ் ரேஷியோ அதிகமாயிட்டு தான் போகுது. நம்ம வந்துட்டு இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளார ஃபர்ஸ்ட் இயர் ஆனிவர்சரி ஆறு மாசம் முடிச்சிட்டோங்க, இன்னும் ஆறு மாசம் இருக்கு நம்ம கையில இருக்கு. சிக்ஸ் மந்த்துக்குள்ளார நம்ம எல்லாருமே சேர்ந்து அந்த ஒரு கோடி பிரீமியம் யூசர்ஸ உள்ள கொண்டு வர்றதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்கோம். அது பண்ண முடியுமா சார்? சர்வ சாதாரணமா பண்ண முடியும். இன்னைக்கு பாருங்க, எத்தனை பேருக்கு யாருக்கு இந்த ப்ராஜெக்ட் தேவையில்லை? ஜாயின் பண்ண நபரா கூட இருக்கட்டும், இல்ல சார் நான் ரீசார்ஜ் எல்லாம் பண்றது இல்லை சார், நான் வந்து நெட்ஒர்க்ல இல்ல சார், நானு எனக்கு நெட் டேட்டா பேக்லாம் தேவையில்லை சார், நான் இபி பில் கட்டுறது இல்லை சார், நான் ஃபாஸ்டாக் பண்றது இல்லை சார், முக்கியமா எனக்கு பணம் தேவையில்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய யாரும் இருக்கீங்களா? சொல்ல முடியுமா சார்? கண்டிப்பா சொல்ல முடியாது my dear friends. எல்லாருக்குமே பண தேவைகள் உண்டு, எல்லாருக்குமே லைஃப்ல முன்னேறணும் எண்ணம் உண்டு. நம்ம இன்னைக்கு ஒரு நம்ம நல்ல லைஃப் வாழணும்னா கூட நம்மளுக்கு இருக்க இரு உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுத்த உடை, இந்த மூணுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது எல்லாம் சொல்லி கொடுத்ததுதான். ஆனா இன்னைக்கு பிரச்சனையே வாழ்றதே கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி கூட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மாசத்துக்கு வருமானம் தேவைப்படுது குறைந்தபட்சம். அதுவே என்ன புடி ஒண்ணு புடின்னு ஆயிடும். அப்ப லட்ச ரூபாய் இல்லாம இன்னைக்கு சர்வே பண்ண முடியல. எதை பண்ணலாம், எப்படி பண்ணலாம், இன்னும் என்ன செய்யலான்ற இன்னும் ஐடியால இன்னும் புது புது விஷயங்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. சோ இன்னைக்கு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு இங்க லீகலா ஒரு ப்ராடக்டை கொடுத்து மக்களுக்கு கொடுத்த காசுக்கு சர்வீஸும் கொடுத்து ப்ராடக்டும் கொடுத்து அவங்களுக்கு அந்த என்கரேஜ்மெண்ட் கொடுத்து சோ அந்த பிசினஸ புரிய வச்சு டைரக்டா கம்பெனி மேனேஜ்மெண்ட்டை பாக்குறீங்க, லீடர்ஸை பாக்குறீங்க, சக்சஸ் பண்ணவங்களை பாக்குறீங்க. நிறைய பேர் தமிழ்நாட்டுல அந்த தப்பு பண்றீங்க, பேசவே மாட்டீங்க. தயவு செஞ்சு பேச ஆரம்பிங்க. ஏன்னா பேசிட்டீங்க அப்படின்னாக்கா ஒரே ஒரு சாபத்தை கொடுக்குறோம் சார், நீங்க பேசிட்டீங்கன்னா வெற்றியாளரா மாறிடுவீங்க. இதுதான் என்னோட சாபம், இப்படிதான் இருக்கணுமா. எனக்கு ஒருத்தர் சொன்னாரு, கோவப்பட்டாலும் எப்படி எப்படி சபிக்கணும் அப்படின்னாக்கா உன்னை தூக்கி வாரி சொர்க்கத்துல போட சொல்லுவாங்களாம். என்ன சார், உன்னை தூக்கி வாரி சொர்க்கத்தானே போடணும் அப்படின்னு சொல்லுவாராம், சொல்லணுமா. அப்போதான் நம்ம பாசிட்டிவ் ஆட்டிடியூட் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அப்ப நம்ம இங்க சொல்லக்கூடிய விஷயம், ஒவ்வொருத்தரும் பணம் சம்பாதித்தான் வந்திருக்கோம். இங்க கிள்ளி எடுத்துட்டு போறதுக்கும் அள்ளி எடுத்துட்டு போறதும் உங்க கையில தான் இருக்கு. சோ நாங்க எல்லாம் பாரபட்சம் பார்க்காம எல்லாரும் கத்து கொடுத்துட்டு இருக்கோம் சார். இங்க நாங்க ஜெயிக்க தான் வந்திருக்கோம். So ninety five percent pay out வெளியே கொடுக்குறோம், ஓகேங்களா. இப்போ வந்திருக்க விஷயம் பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியே பே அவுட் போகுது. ஸோ கம்பெனி மேனேஜ்மெண்டா ஒர்க் பண்ணல, நான் இந்த இடத்துல ஒரு லீடரா தான் ஒர்க் பண்றேன். எனக்கு என் தலைமையில வரக்கூடிய அணி, என் டீமை வந்துட்டு ஆர்கனைசேஷன் பண்றேன், அவங்களுக்கு கத்து கொடுக்குறோம், அந்த ஜூம் மீட்டிங்ல பார்ட்டிசிபேட் பண்றோம், அவங்களுக்கு தெரியாத விஷயத்தையும் கைட் பண்றோம்.
இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள் பண்ணிருக்க பாருங்க. உங்க லாங்குவேஜ்லயே உங்களுக்கு சப்போர்ட் கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டுல ஆரம்பிச்ச கம்பெனி ஆறு மாசம் முடிச்சிருக்குனாக்கா இது பெரிய சக்சஸ் சார், இமாலய வெற்றி. ஏன்னா பணத்தை வந்து எப்படி வேணா சம்பாதிக்கலாம், ஆனா நான் ஒரு எத்திக்ஸை மெயின்டைன் பண்றோம், ஒரு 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 மீட்டரை மெயின்டைன் பண்றோம், இப்படிதான் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு இந்த கம்பெனியோட பிளான் எப்படின்னா சொல்லுதுன்னு சொல்ற கேட்டுங்க. நான் ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா என்ன நம்பி வந்த நபர்கள் ஜெயிக்க வைக்கணும். அது எனக்கு மட்டுமானா கிடையாது, நம்ம எல்லாருக்குமே அதே ரூல் தான். பிளானை ஃபர்ஸ்ட் வந்துட்டு புரிஞ்சுக்கிங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா அதை கரெக்டா ப்ரெசென்ட் பண்ணுங்க. குழந்தை கூட புரிய வைக்கும், எல்லாருக்கும் சொல்லிடலாம், எல்லாருக்கும் பேச ஆரம்பிச்சிடலாம். சொல்லியாச்சா அதை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. மீட்டிங் எப்பவுமே உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் my dear friends. Meeting எப்போ சக்சஸ் கொடுக்கும், எந்த வார்த்தை எப்போ ஸ்பார்க் அடிக்கும், யார் நல்லா பண்ணுவாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு நம்ம கம்பெனில எனக்கு இன்னொரு மன வருத்தமா இருக்குது, நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா ஏர்ன் பண்றாங்க, என்னை டச் பண்ண மாட்டாங்களே, என்னை யூஸ் பண்ண மாட்டாங்களே ஒரு ஃபீல் இருக்கு எனக்கு. என்னை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்றேன் நான். நான் ரெடியா இருக்கேன் சப்போர்ட் பண்றதுக்கு, மேனேஜ்மெண்ட் ரெடியா இருக்கு உங்களை வந்து ஃபீல்டு ஒர்க் பாக்குறதுக்கு, நாங்க ஒன் டு ஒன் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம், நாங்க ஹோம் மீட்டிங் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். எல்லா கலப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போறதுக்கு தயாரா இருக்கணும்க்கா எங்களை யூஸ் பண்ண வேண்டியது உங்க வேலை தானே. அதை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னாக்கா my dear friends, ஒரு நாலு மாசம் அப்படின்றது ஒரு என்னதுக்கு ஒரு நாலு நாலு எட்டு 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 பதினாறு பதினாறு வாரம் நம்மளுக்கு அதிகபட்சம் ஆறு வாரமே போதும் அந்த மொத்தம் யூனிவர்சல் கிரவுன் டைரக்டர் வரைக்கும் போறதுக்கு. பதினாறு வாரம் நம்ம கையில வச்சு டார்கெட்டை, எனக்கா இன்னைக்கு நாற்பது நாள் ஒரு விஷயம் பண்ணா போதும்னு நினைப்பாங்க. இல்லவே இல்லை, இப்பெல்லாம் நாலு மாசம் பண்ணணும். ஏன்னா மனசை வந்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் மைண்ட் செட் மாறிக்கிட்டே இருக்கு. இங்க இருப்பாங்க, கவனம்லாம் எங்கேயோ இருக்கும். கரெக்டுங்களா? கவனம்லாம் எங்கேயோ இருக்கும். பட் நம்ம சொல்லக்கூடிய விஷயம், ஒரு நாலு மாசம் நம்ம ஒரு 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 விஷயத்தை நம்ம லைஃப்ல அடாப்ட் பண்ணிட்டோம்னாக்கா அது வாழ்நாள் முறை வரைக்கும் வர வர ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம சாதாரண ஆளு கிடையாது, கரெக்டுங்களா? எல்லாமே தெரிஞ்ச ஆட்கள். அதனால நம்மளை வந்து டைவர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, நமக்கு வேற வேற மைண்ட் செட் மாறிட்டே இருக்கும், புது புது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், அதை பார்த்து அதை பின்னால ஓடிட்டு இருக்கும். சோ இதுதான் ஃபேக்ட். இந்த இண்டஸ்ட்ரி ரெஃபரல் ப்ரோக்ராம், இந்த ரெஃபரல் ப்ரோக்ராம் எல்லாருமே ரெஃபர் பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டுங்களா? எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்த ரெஃபர் பண்ணிட்டா இருக்கும். நம்ம இன்னைக்கு புது விஷயத்த சொல்லாம இருக்கக்கூடிய விஷயத்த சொல்ல போறோம். சார், FinzoPay யூஸ் பண்றதுனால பிளாட்ஃபார்ம் ஃபீ இல்லாம நம்மளுடைய ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய் வெளியே எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்க. இப்போ பிளாட்ஃபார்ம் ஃபீ இல்ல, ஒண்ணு. ரெண்டாவது, வெளியே பண்ணா உங்களுக்கு கேஷ் பேக் வருதா? கிடையாது. நம்ம கிட்ட பண்ணா கேஷ் பேக் கிடைக்குது, ரெண்டாவது பெனிஃபிட், ரைட்? அடுத்து பிரீமியம் பண்ண சொல்றாங்க. சோ பிரீமியம் பண்றதுனால நம்ம ஏதாவது சொத்தை வச்சோ இதோ, நான் உங்க பணத்தை மதிக்கிறேன். ஏன்னா ஐநூறு ரூபாய் பிளஸ் ஜிஎஸ்டின்றது பெரிய வேல்யூ. இன்னைக்கு ஒரு நாள் கூலிக்கு ஒர்க் பண்றவங்க சம்பளம் அது, ஒரு நாள் சம்பளம் அது. அது வந்து சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல நமக்கு லைஃப் ஒழிஞ்சிட போதா? கிடையாது. ஓகே, நான் உள்ள வந்துட்டேன் சார், ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் ஜிஎஸ்டிலயோ தௌசண்ட்லயோ டூ தௌசண்டோ ஃபைவ் தௌசண்டோ டென் தௌசண்டோ டுவெண்ட்டி தௌசண்டோ what ever ஏதோ ஒரு பேக்கேஜ்ல வந்துட்டீங்க, அதோட நின்னுக்கலாமா? கிடையாது சார். அதை எடுத்துன்னு போயிட்டு மக்கள் மத்தியில எடுத்து வைங்க, ஒரு டீம் ஸ்ட்ரென்த் உருவாக்குங்க. அஃபிலியேட் ப்ரோக்ராம் இப்படிதான் ஆப்ரேட் ஆகுது. இன்னைக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தேவை உள்ள ஒரு விஷயத்த பண்ண ஆரம்பிங்க. இதே குரூப்ல நம்ம நிறைய பேர் வேற வேற ப்ராஜெக்ட் பண்றவங்க இருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த சைட்ல எவ்வளவு ரிஸ்க் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம கம்பெனில எங்க ரிஸ்க் இருக்கு? Zero risk, zero pressure, zero tension. வெறும் எஃபோர்ட்டை போடுங்க, அள்ளி சம்பாதிச்சுட்டு போங்க. பத்து பேருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. அந்த பத்து பேர்த்த கமிட்மெண்ட் கேளுங்க. நீங்க நூறு பேர் எடுக்கக்கூடிய வல்லுநர்கள் தான், உங்களால ஆயிரம் பேர் எடுக்க முடியும். நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்ல. நீங்க வந்து பெரிய மாசு தான். ஆனா பத்து பேர்கிட்ட கமிட்மெண்ட் போடுங்க, ஒரு அக்ரிமெண்ட் போடுங்க. ஐயா, இந்த ப்ராஜெக்ட்ல நான் ஜெயிக்கணும் வந்திருக்கேன், நான் ஜெயிக்கணும்னா நீ சேர்ந்து ஜெயிக்கணும், ஓகேவா? நம்ம இதெல்லாம் ஒவ்வொரு வாரத்துக்கு நம்ம பண்ணிக்கலாம். உனக்கு இந்த நாளுக்கு இந்த டேட் நான் அலோகேஷன் பண்றேன், நான் உங்க ஃபீல்டுக்கு வரேன், இந்த ஃபீல்டுக்கு வரேன் சொல்லிட்டு ஒரு பத்து பேர் செட் பண்ணிட்டு டீமை செட் பண்ணி நீங்க ஒர்க் பண்ண பண்ணி பாருங்க. இதெல்லாம் வரைக்கும் பண்ணலைன்னாக்கா தயவு செஞ்சு பண்ணுங்க. புது புது ஜாயினிங் எடுக்கலாம், அது நல்ல விஷயம் தான். ஆனா வந்தவங்களை வச்சு எடுத்தீங்கன்னா சக்சஸ் ரொம்ப பெருசா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு டீம் மட்டும் இருக்கு, ஒரு ஐம்பது பேரோ நூறு பேரோ நம்ம டீம் மட்டும் இருக்காங்க. அவங்கள கைட் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸா நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னாக்கா ரொம்ப பெரிய லெவலுக்கு சக்சஸ் பண்ண முடியுதுதான் இங்க நிதாசமான உண்மை. ஏன்னா ரெஃபரல் ப்ரோக்ராம் அப்படிதான் ஆப்ரேட் ஆகுது. நம்ம பண்ணக்கூடிய விஷயத்துக்கு அப்படிதான் ஆப்ரேட் ஆகுது. நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிங்க, சக்சஸ்ஃபுல் பர்சனா மாறுங்க. அதுக்கு நம்ம கைட் பண்ண தயாரா இருக்கோம். கம்பெனி வந்து நிறைய ஈவெண்ட்ஸ் பிளான் பண்ணிட்டு இருக்கு. எதுக்கு சார் கம்பெனி எல்லாம் செலவு பண்ணுது? மாஸ் காட்டுறதுக்கா, கெத்து காட்டுறதுக்கா? கிடையாது சார். உங்களுக்கு தெரியாத விஷயத்த கத்துக் கொடுக்கணும், உங்களை அடுத்த கட்டத்தை நகர்த்தணும். அப்ப நாங்க உங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த வேல்யூ நீங்க இந்த ப்ராஜெக்ட் மேல வச்சீங்கன்னாக்கா எல்லாராலையும் வெற்றியாளரா மாற முடியும். புரியுதா சார்? சோ அதே தான் பாருங்க, லாஸ்ட் டைம் நம்ம கோவா ட்ரிப் போயிட்டு வந்தோம். இப்ப அடுத்த ட்ரிப் போக போறோம். சரிங்களா? எதுக்கு சார் பிளைட் ஏற்றிட்டு வந்தோம், மாஸ்க் காமிச்சு? அதெல்லாம் இல்ல சார், அந்த கதையே கிடையாது. என்னோட கெப்பாசிட்டி காட்டுறதுக்கோ என்னோட மாச காட்டுறதெல்லாம் கூட்டிட்டு போல, வந்தவங்கள ரெகக்னேஷன் பண்றோம். ரெண்டாவது வந்தவங்களுக்கு இந்த பிளானை பத்தி புரிய வைக்கணும். என் கூட ஒரு நல்ல டைம் பிரீத்திங் கிடைக்கும், பேசுறதுக்கு, ஆக்டிவிட்டி, நிறைய விஷயம் கத்துக்கிட்டு மார்க்கெட்ல இறங்கி பிசினஸ் என்ன ஃபோக்கஸ் பண்றதுக்கு. ஸோ அதனால my dear friends, நீங்க எல்லாருமே அந்த விஷயத்த பிளான் பண்ணுங்க. இங்க ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா நீங்க வந்து சார் சார் பறந்து வந்து கூட பிசினஸ் பண்ணலாம், ஜெயிக்க ஆரம்பிக்கலாம். என்னால பறந்தெல்லாம் வர முடியாது சார், நான் வந்துட்டு ஓடி தான் வந்து பிசினஸ் பண்ண முடியும். எஸ், ஓடி வந்து பிசினஸ் பண்ணுங்க உங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி. அதுவும் கஷ்டமா இருக்கும் சார். நான் நடந்து வந்து நான் காம்பேக்டா நான் பண்ணிக்கிறேன், எனக்கு அஃபோர்டபுளா பிளான் பண்ணிக்கிறேனாக்கா நீங்க நடந்து வந்து பிசினஸ் பண்ணலாம். இல்ல சார், என்னால தவிழ்ந்துதான் வர முடியும்னாக்கா தவிழ்ந்தாச்சும் வந்தாச்சும் இந்த பிசினஸ்ல செஞ்சு நீங்க சக்சஸ்ஃபுல் பர்சனா மாறலாம். உங்க எண்ணம் எதோ எதுவோ அதான் இங்க உங்க சக்சஸ்க்கான விஷயங்கள். ஏன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆக போகுது, பட் கம்பெனி ரொம்ப தெளிவா ஐடென்டிபிகேஷன் பண்ணிட்டு இருக்கு. எந்த டீம் நல்லா பண்றாங்க, என்னோட கால் பர்சனல் கால் எல்லாம் போயிட்டு இருக்கு நிறைய பேருக்கு. நானே ஃபோன் பண்ணி இன்னைக்கு நிறைய பேர்ட்ட பேசியிருக்கேன், ரேண்டம் கால் நிறைய பேர் போயிருக்கு. ஏன்னா அவங்க இன்னைக்கு கம்பெனியோட இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன ஸ்ட்ரகிள் கண்டுபிடிக்கணும். எனக்கு பசி சார், எனக்கு பசி நான் தானே கேட்டாகணும், எனக்கு வயிற்று வலிக்கு நான் தானே மருந்து சாப்பிட்டாகணும், கரெக்டா சார்? அப்போ வந்திருக்க டீமுக்கு அவங்க என்ன தேவைன்னு சொல்லும் பொழுதுதான் நம்ம சொல்யூஷன் கொடுக்க முடியும். My dear friends, இந்த ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டுறாதீங்க. ஏன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் இருபத்தி ரெண்டு வருஷமா நான் அந்த ஃபீல்டுல இருந்திருக்கேன்னு நிறைய சக்சஸ பார்த்திருக்கேன், அதுக்கு மேல நிறைய ஸ்பைலர்ஸ பார்த்திருக்கேன். இதனுடைய ஒட்டுமொத்த நாலேஜ் தான், இந்த ஒட்டுமொத்த எஜுகேஷன் தான், இந்த ஒட்டுமொத்த சக்சஸ் ரேஷியோ தான் நம்ம FinzoPay நம்ம கொடுத்துருக்கோம். அதை கரெக்டா பயன்படுத்துங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இது not only application sir, இதுல வந்துட்டு நிறைய நேரத்தையும் பணத்தையும் உழைப்பையும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். யாருக்காகனா மக்களுக்காக. யூஸ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் பர்சனா மாறுங்கன்னு சொல்லிட்டு உங்க பிசினஸ்க்கு உங்க ஷேர் வருது அப்படின்னாக்கா you are the boss, not not for me. நான் வந்து ஜஸ்ட் ஒரு வழிகாட்டல் மட்டும் தான், FinzoPay பத்தின ஒரு வழிகாட்டல் மட்டும் தான். இதை பயன்படுத்தி ஒவ்வொரு நபரும் நம்ம மைண்டுக்குள்ளார நான் ஒரு முதலாளின்னு சொல்லிட்டு மைண்ட்ல ஸ்டோர் பண்ணும்போது மட்டும்தான் நீங்க சக்சஸ் பண்ண முடியும். தயவு செஞ்சு டைவர்ட் பண்ணாம சக்சஸ்க்கான விஷயங்களை பிளான் பண்ணுங்க, போக்கஸா நில்லுங்க. நான் சொன்ன அந்த நாலு மாசத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க, இந்த ரெண்டு மாசத்திலே பண்ண முடியும். அட் the least இந்த இயர் ரெண்டுக்குள்ளார நம்ம எல்லாரும் டார்கெட் வைப்போம். இந்த முப்பத்தொன்னாம் டிசம்பர் முப்பத்தொன்னாயிரம் டார்கெட் வைப்போம். நல்ல பலத்தோட, எந்த பிரச்சனை இல்லாம, எந்த இஎம்ஐஸ் இல்லாம, எந்த கடன் இல்லாம நம்ம லைஃப் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த டிசம்பர் முப்பத்தொன்னு டார்கெட்டை வச்சு ஒன்னாம் தேதி வரவேற்போம். அந்த முடிக்கணும், அப்படி முடிக்கணும், வேலை செஞ்சாகணும், கரெக்டுங்களா? ஒர்க் பண்ணி ஆகணும், பிசினஸ் பண்ணி ஆகணும். அந்த பிசினஸ் சரியான முறையில கொண்டு போங்க. உங்களுக்கு கூட பக்க பலமா நான் இருக்கேன் சார், கடவுள் இருக்கா சார் கூட, நான் கூட இருக்கேன் சார். எல்லா இடத்துல கூட நிப்போம் நாங்க. ஏன்னா நாங்க வரணும் போகணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நாங்க எப்பவுமே ஒரே மாதிரி தான் எல்லா இடத்துலயுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியா எங்களை டச் பண்ற முடியும், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா எங்களை மீட் பண்ணிட முடியும். நாங்க எப்பவும் கைட் பண்ண தயாரா இருக்கோம். இந்த இயர் உங்க டார்கெட் நம்ம நீங்க எழுதி வைங்க. அந்த டார்கெட்டை கண்டிப்பா நம்ம அச்சீவ் பண்ணுவோம். ஏன்னா கேட்டாதான் சார் கிடைக்கும். சரிங்களா சார்? இந்த பிரபஞ்ச சக்தி அப்படிதான் அடங்கி இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னாக்கா நீங்க கேட்டிருக்கீங்க, அது ஈஸியா கிடைச்சிட்டு இருக்கு, பாரபட்சமே கிடையாது. நீங்க நல்ல விஷயத்தை கேட்க ஆரம்பிங்க, அதை நம்ப ஆரம்பிங்க, கண்டிப்பா ஒரு நாள்ல ஒரு நாள் பெறுவீங்க. ஏன்னா அது அதுல இன்னொரு மேட்டர் இருக்குது. இப்ப எக்ஸாம்பிள் நீங்க சக்சஸ் சீக்கிரட்டை பத்தி இந்த பிரபஞ்சத்தை பத்தி நீங்க புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னாக்கா, நான் உங்க கூட டிராவல் பண்ணும் பொழுது உங்க கூட ஒட்டிக்கிட்டு இருந்தா மட்டும் போதும், உங்க கூட சேர்ந்து நானும் ஜெயிக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா எப்ப சொல்றாங்க, நீ உன் நண்பன் யாருன்னு சொல், உன்னை உன்னை பத்தி சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இங்க வந்துட்டு நீங்க எந்த ரூட்ல அதேதான் நீங்க எதை மெயின்டைன் பண்ணி கொண்டு போறீங்களோ அந்த ரூட்டா நானும் கூட வர போறேன். கரெக்டுங்களா? அப்ப நாங்க ஆல்ரெடி இந்த சீக்கிரட்டையும் இந்த பிரபஞ்ச சக்தியும் நம்ம கடவுளுடைய அருகதையும் நம்ம வாங்கக்கூடிய பாசிட்டிவ் திங்கிங்கும் நம்ம லைவா கொண்டு போயிட்டு இருக்கிறதுனால சர்வ நிச்சயமாக நம்ம எல்லாரும் சேர்ந்து அந்த டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். நம்ம எல்லாரும் வெற்றியாளரா மாற முடியும். கூட நில்லுங்க, பயணிங்க. இன்னைக்கு என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நீங்க நைட்டு தூங்கும் பொழுது கொஞ்ச நேரம் யோசிங்க. யோசிச்சுட்டு எஸ் இன்னைக்கு நான் தப்பு பண்ணிருக்கேனாக்கா இங்க யாரும் கேள்வி கேட்க போறதில்ல. ஏன்னா இது உங்க லைஃப், உங்களுக்கும் ஃபேமிலி இருக்கு, அந்த ஃபேமிலிக்காக தான் பண்றீங்க. நாங்க உங்களுக்கு ரோட போட்டாச்சு, கிளீன் பண்ணியாச்சு, முன்னாடி எல்லா தடையும் உடைச்சி தள்ளிட்டு நாங்க முன்னாடி போயிட்டு இருக்கோம். எங்க கூட வாங்க சார் சொல்றோம், கையை பிடிச்சி இழுத்துட்டு வரோம், வேகமா இழுக்கிறோம், வாங்க சார்ன்றோம். நான் அடம் பிடிச்சு நிப்பேன், நான் எதுவும் பண்ண முடியாது இல்லையா? வாய்ப்பு எல்லாருக்குமே காமன் ஆனது. இவர் பெரிய ஆளு, ஒரு சின்ன ஆள் அப்படிலாம் ஐடென்டிபிகேஷன் பண்ற ஆள் நாங்க கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே கடவுள் எல்லாம் தனித்தனி திறமையில கொடுத்திருக்காரு. அந்த திறமையை வெளியே கொண்டு வந்து சேர்க்கணும், இதுதான் ஒரு விஷயமே. சோ அதன் அடிப்படையில நம்ம எல்லாருமே bronze, silver, gold, diamond, crown, universal crown director வரைக்கும் அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். Advance wishes. So six month complete பண்ணிருக்கோம்னாக்கா இது ஜஸ்ட் நம்பர், ஆறு மாசம்ன்றது. இன்னும் ஆறு மாசத்துல பெரிய பெரிய புரட்சிகள் நடக்க போகுது. சர்வ நிச்சயமாக ஒரு கோடி என்று எடுத்தே தீருவோம், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் அதை நம்புறேன், அதுக்கு அந்த உழைப்பை நான் போட்டுட்டு இருக்கேன், என்னோட டீம் போட்டுட்டு இருக்கு, நம்ம ஃபேமிலியில ஒரு ஒருத்தரும் அதுக்கான உழைப்பு போட்டுட்டு இருக்காங்க. இதனால பண்றதுனால பல பல தரப்புல வருமானங்கள் இருக்கு. யாரோ பண்றாங்க சார், நான் பாட்டு இருக்கிறேன்னா கிடையாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணும்பொழுது பெரிய லெவலில் சக்சஸ் அடைய முடியும். Thank you so much. ஒன்று சேர்ந்து இந்த FinzoPay என்ற நிறுவனத்தை தூக்கி நிறுத்துவோம், இதனால தனிநபருடைய வாழ்க்கை தரத்தை மாற்றுவோம்னு சொல்லிட்டு இங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டே இல்லைங்களா? Thank you so much. Jai Hind. நன்றி சார், நன்றி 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 நன்றி.